Taste Daily. Taste the Daily.
நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ட்ரிபிள் ஸ்டார் திட்டத்துல நீங்களும் ஆகலாம் சூப்பர் ஸ்டார். ஸ்வர்ணதாரா, ஸ்வர்ணதாரா பிளஸ் மற்றும் flexi digi plus. Download the SKTM Jewel app today.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் ஒவ்வொரு விதமான கோவில்கள் அமைப்பு, அதுவும் எஸ்பெஷலி முருகன் கோவிலை பற்றி நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம் வைகாசி விசாகத்தை முன்னிட்டு. அந்த வகையில இப்போ நம்ம கும்பம் என்கிற வீட்டில் நடுநாயகமாக அமர்ந்திருக்கக்கூடிய இந்த சதயம் அப்படின்ற நட்சத்திரத்திற்கான முருகன் கோவில் எதுவாக இருக்கும் என்று அப்படியே தேடி கண்டுபிடிச்சு ஜல்லடை போட்டு எடுத்தா அப்படியே ஒரு கோவில் வந்து நின்றுச்சுப்பா. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்களேன், சதயம் அப்படின்றதே வந்து ராகுவின் ஆகச்சிறந்த ஆளுமை பொருந்திய ஒரு நட்சத்திரம், இல்ல ராகுவுடைய காரகத்துவம், அது காலபுருஷனுடைய 11ஆம் வீடு, சூட்சமங்கள் நிறைந்த நட்சத்திரம் தான் இந்த சதய நட்சத்திரம். நான் ஏற்கனவே சொல்லி அமானுஷங்கள் நிறைந்த வீடே 11ஆம் வீடு, கும்ப வீடு தான் அப்படின்னு எல்லாம். அது விருச்சகமா இருந்தாலும் சரி, அது வந்து இந்த பக்கம் இதா இருந்தாலுமே சரி, பூரமா இருந்தாலும் சரி, இந்த அமானுஷ்யங்கள், இயற்கை தத்துவம், வான் தத்துவம், ஹீலிங் எனர்ஜி. ஏன்னா சனி இல்லாம எதுவுமே இல்லைங்க. சனியுடைய ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய இந்த மூலத்திரிகோண வீடாக இருக்கக்கூடிய இந்த கும்ப வீடு என்பது காலபுருஷனுடைய 11ஆம் வீடு. அபிலாஷைகளை எல்லாம் பூர்த்தி செய்யக்கூடிய வீடு. அபிலாஷை வர்றதுக்கு காரணமே யாரு? மிஸ்டர் ராகுதன். அதனாலதான் அங்க நடுநாயக நட்சத்திரமாக சதய நட்சத்திரம் ராகுவுடைய காரகத்துவத்தை கொண்டதாக நம்முடைய ஜோதிட முன்னோர்களால் தீர்மானம் செய்யப்படுது. சாதாரண மண்டையா அது? நம்ம முன்னோர்களுடைய மண்டை பெரிய மண்டை, நம்மளுக்கெல்லாம் கால் தூசி கூட வராது. அந்த அளவுக்கு அறிவு மிகுந்தவர்கள். எதை எங்கு எப்பொழுது எந்த காரணத்தோடு செய்ய வேண்டும் என்பதை அலசி ஆராய்ந்து இந்த இந்த மக்களுக்கு கொடுத்து மக்களை உய்விப்பதற்காகவே நிறைய வழிமுறைகளை சூட்சமாக நம்மளுக்கு சொல்லிவிட்டு போகிறார்கள். அந்த வரிசையில் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் ஒவ்வொரு வகையான முருகன் கோவில் ஏன் எதற்கு என்கிற வினாக்களோடும் அதற்கான விடைகளோடும் அழகாக பார்த்துட்டே வந்தோம். கண்டுபிடிச்சிட்டீங்களா? இன்னுமா கண்டுபிடிக்கல? கண்டுபிடிச்சிருப்பீங்களா? என்ன கூகுளில் நான் சொல்லிட்டு இருக்கும்போது இந்த பக்கம் சர்ச் பண்ணியிருப்பீங்களே. சரி, இருந்தாலும் சொல்றேன். கிட்டத்தட்ட 1200 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு கோவில் நட்சத்திரகிரினே. அந்த கோவிலுக்கு இப்போ இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் ஒரு நாமம் சூட்டி இருக்கிறார்கள். அங்க முருகன் இருக்கானா அப்படின்னா முருகன் இருக்கான், ஆனா சூட்சமமா இருக்கான். என்ன மேடம் குழப்புறீங்க, கோவிலுன்னு சொல்ல மாட்டீங்க, முருகன் இருக்கான் ஆனா சூட்சமமா இருக்கான்னு சொல்றீங்க, என்ன கோவில்? இருங்க, கூகுள் வேற சுத்திக்கிட்டே இருக்கு, வரமாட்டேங்குது. நானே சொல்லிடுறேன். எதுக்கு? திருவண்ணாமலை பக்கத்துல இருக்கக்கூடிய வில்வாராணி மலை, வில்வாராணி கோவில் இருக்கக்கூடிய நட்சத்திரகிரி என்று இப்பொழுது அழைக்கப்படுகின்ற அந்த முருகன் கோவிலில் 27 நட்சத்திரத்திற்குமான ஒரு பரிகாரத்தலமா இருக்கின்றது ஒரு பக்கம் வச்சிடலாம். ஏன்னா சதயம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு என்னன்னா 100 நட்சத்திரங்களுடைய தொகுதி தான் சதயம், ஒரு பூங்கொத்து மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு ஜோதிடத்துல சொல்லுவாங்க. அப்ப 100 நட்சத்திரம், ஒரு நட்சத்திரம் ரெண்டு நட்சத்திரம் இருக்கிறதுலே பெரிய ஒரு தொகுதி என்ன அப்படின்னா அந்த சதயம் தான். 100 நட்சத்திரங்கள் கொண்ட ஒரு தொகுதி.
அப்ப அதுக்கு போய் ஒரு கோவில் ரெண்டு கோயில் வச்சிடலாமா? 27 நட்சத்திரங்களையும் தன்னகத்தே வடுத்தி இருக்க கூட ஒரு அமைப்பு யார்கிட்ட இருக்குன்னா மிஸ்டர் ராகுட்ட இருக்கு. யாருக்காவது அபிலாஷை இல்லைன்னு சொல்ல முடியுமா? எல்லாருக்கும் இருக்கும். நீங்க எந்த ராசியில பிறந்தாலும் சரி, எந்த நட்சத்திரம் பிறந்தாலும் சரி, ஆசை இல்லைன்னு யாராவது சொல்லிடுவீங்களா? அப்ப அந்த ஆசையை உருவாக்குறவர் யாரு? மிஸ்டர் ராகு. அப்ப அந்த ஆசை வந்தா அதுக்கு என்ன ஒரு உடனே ஒரு கர்மா வந்துடும். அப்ப கர்மாவை தீக்கிற ஆள் யாரு? நம்ம ஆளு முருகன். அப்ப 27 நட்சத்திரக்காரர்களான கர்மாவை தீர்மானம் செய்யப்படுகிற ஆள் யாரு? ராகு தான். அப்ப 27 நட்சத்திரக்காரர்களும் 27 நட்சத்திரங்களும் வழிபாடு செய்யக்கூடிய இந்த தலம் தான் சதயம் என்கிற நட்சத்திரக்காரர்களும் வழிபாடு செய்யக்கு உகந்ததாக ஒரு தலமாக இருக்கிறது. என்ன மேடம் முருகன் சூட்சமமா இருக்கான் அப்படின்னு சொன்னீங்களா? இந்த கோயில நிறைய இருக்கு. போய் பார்த்தீங்கன்னாலே கிட்டத்தட்ட மலேசியா முருகன் மாதிரி எப்படியே விண்ணுக்கும் மண்ணுக்கும் நடுநாயகமா கோவிலுக்கு மேலேயும் இருக்க மாட்டாரு, கோவிலுக்கு கீழே இருக்க மாட்டாரு, நடுவுல நிப்பாரு முருகன். உயிருக்கும் உடலுக்கும் உள்ளிருக்கக்கூடிய ஜோதியாக நான் இருக்கிறேன் என்பதை சொரூபமாக காட்டிக் கொண்டிருக்கிற ஒரு அமைப்புல அப்படியே தங்க நிறத்துல, அதுவும் நீங்க மத்தியானம்லாம் அப்படியே ஏற முடியாம ஏறி பார்த்தீங்கன்னா அந்த சூரியனோட ஒளியில பட்டு அந்த முருகனுடைய பாதம் பிரகாசிக்கும் பாருங்க. ஆகா, சொல்றதுக்கெல்லாம் வார்த்தையே இல்லை. அந்த அளவுக்கு ஜொலி ஜொலின்னு ஜொலிப்பாரு. உள்ள போனா இருக்கிற எல்லா சித்தர்களும் அருணகிரில இருந்து வள்ளலார்ல இருந்து அகத்தியர்ல இருந்து எல்லாம் அங்க வந்து அப்படியே ரூம் போட்டு உட்காந்துருப்பாங்க. ஏ நான் இருக்கேன், நான் இருக்கேன், நான் இருக்கேன். நிறைய சித்தர்களால் அமரப்பட்டு இன்றளவும் பூஜிக்கப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு தலம் தான் இந்த 27 நட்சத்திரக்காரர்களுக்கும் உண்டான இந்த தலம். இங்க நான் சொன்னேன்ல, எப்படி இருக்காரு முருகன்? சுயம்பு சுப்பிரமணியனா இருக்காரு. இந்த இடத்துல நான் ஃபர்ஸ்ட்ல இருந்து நீங்க வீடியோ அப்படியே பார்த்துட்டு வந்தீங்கன்னா ஒரு விஷயம் புரியும். நான் சொல்லியிருப்பேன், சில இடத்தில் முருகன் அம்பிகையின் சுரூபமாக இருக்கிறார், சில இடத்தில் முருகன் சிவனின் சுரூபமாக இருக்கார். கண்டிக்கும் போது சிவனின் சுரூபமும், அரவணைக்கும் போது அம்பிகையின் சுரூபமாக, சில இடங்களில் சில நட்சத்திரக்காரர்களை தடுத்தாட்டுக் கொள்வதற்காகவே கர்மவினையை கழிப்பதற்காகவே கார்த்திகேயன் அருள் புரிந்து கொண்டிருக்கிறார் என்பதை நம்ம வரிசையா பார்த்துட்டு வந்தோம். அந்த வகையில இந்த இடத்துல இருக்கக்கூடிய முருகன் முருகனாக அல்ல, சிவனாக இருக்கிறார். இங்க இருக்கக்கூடிய மூலவர் சிவன் தான். ஆனா மூலவருக்குள் சூட்சமமாக யார் இயங்கிக் கொண்டிருக்கிறார்? முருகன் இயங்கிக் கொண்டிருக்கிறார். சிவம் அப்படின்னு சொன்னாலே மங்களம் என்று பொருள். இந்த சிவத்துக்கு ஏதாவது தெரியுமா? ஒன்றும் தெரியாது. சக்தி இருந்தாதான் சிவம், இல்லாட்டி அது வெறும் சவம் தான். அமைதியா அமர்ந்துட்டு இருக்கக்கூடிய உங்க மனசு எந்த வித ஆசையும் இல்லை, எந்த வித சஞ்சலமும் இல்லை அப்படின்னா யார் வந்துருவா? உள்ளுக்குள் ஓங்காரமாய் அந்த முருகக்கடவுள் வந்து அமர்ந்து விடுவார். அப்ப சிவமேன்னு உட்கார்ந்திருக்கக்கூடிய அந்த சிவனுக்குள் சூச்சகமாய் இயங்கிக் கொண்டிருக்கிறார் முருகப்பெருமான் என்பதுதான் இந்த கோவிலுடைய வரலாறு. அப்ப நீங்க சிவனேன்னு அமைதியா ஆசையெல்லாம் படாம ஒண்ணுமே இல்லாம உட்கார்ந்துருந்தீங்கன்னா உங்களுக்குள் சூச்சகமாக எப்படி சிவனுக்குள் முருகன் இயங்கிக் கொண்டிருக்கிறாரோ, அந்த சவத்துக்குள் சிவன் இயங்கிக் கொண்டிருக்கிறாரோ, நம்மளுடைய அண்டத்திற்குள்ளும் இந்த பிண்டத்திற்குள்ளும் சிவன் இயங்குவார். சிவனோடு சேர்ந்து சிவன் மைந்தனாகிய முருகனும் இயங்குவார் என்பதை சூட்சமமாக காட்டும் விதமாகத்தான் இந்த இடத்துல இருக்கு. ஏன்னா சதயம் சொல்லும் போதே ராகுன்னு சொல்லிட்டு, ராகு தான் ஆசைகளுக்கு காரணம் இல்ல இல்ல பேராசைகளுக்கு காரணம். அப்ப மனம் என்கிற இந்த மாய வலைக்குள் மாட்டிக்கொண்டு பேராசையில் தவிக்காம நிறைய பிரச்சனையில இருந்து வெளியில வர்றதுக்கு, ஐயோ நான் ஆன்லைன் ஸ்கேம்ல மாட்டிக்கிட்டேன், ஐயோ நான் ஷேர் மார்க்கெட்ல போட்டு பணத்தை இழந்துட்டேன், ஐயோ நான் சும்மாதான் இருந்தேன், எனக்கு அப்பயே நினைச்சேன் பண்ண வேணாம், ஆனா ஏதோ ஒரு புத்தி கெட்டு போய் நான் அதை பண்ணிட்டேன், இப்படி எல்லாம் நஷ்டமாயிடுச்சு அப்படின்னு நம்ம நிறைய பேர் புலம்புறத்தை கேட்டிருப்போம். அப்ப இந்த மனம் என்கிற குரங்கு நம்மளை ஆட்டுவிக்கிற ஆட்டம் என்பது சாதாரணமானது அல்ல. அப்ப அந்த மனம் என்கிற மாய வித்தைக்காரனை கட்டுக்குள் வைத்து விட்டு உள்ளுக்குள் ஓங்காரமாய் முருகன் ஒலிக்கச் செய்யக்கூடிய ஒரு இடமாக இந்த வில்வராணி மலை, நட்சத்திரகிரி மலை இருக்கிறது என்ற காரணத்தினால் சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, சதய நட்சத்திரத்துல உங்களோட லக்ன புள்ளி இருக்கிறதாக இருந்தாலும் சரி, இல்ல ஏதோ ஒரு கிரகம் சதயத்தில் அமர்ந்து உங்களுக்கு திசை நடத்தி கொண்டிருப்பதாக இருந்தாலும் சரி, இல்ல சதயத்துல எந்த பிளானட் இருந்தாலும் சரி, உடனே நீங்க கண்ணை மூடிட்டு திருவண்ணாமலை பக்கத்துல ஒரு டிக்கெட்டை போட்டு போயிட்டு அந்த நட்சத்திரகிரியை பார்த்து அங்க இருக்கிற படியில ஏறி வானுக்கும் மண்ணுக்குமாக நடுநாயகமாக நின்று கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆத்மஸ்வரூபனானே அந்த அழகனை போய் வழிபாடு செஞ்சுக்கிட்டே அவன் அழகுல ஜொலிக்கிறது அப்படியே தங்க நிற மேனியை பார்த்துக்கிட்டே மேல ஏறுனீங்கன்னா இருக்கிற சித்தர்கள்லாம் வழிபாடு செஞ்சு உள்ள போயிட்டு இருந்தோம் சிவனுக்குள் நான் எனக்குள் சிவன் என்கிற தத்துவார்த்தத்தை வெளிப்படுத்தும் விதமாக அங்க இருக்கக்கூடிய முருகனை நீங்கள் வழிபாடு செய்து விட்டு வர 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 உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான துன்பங்களும் தவிடுபடியாகும். மனம் என்கிற மாய வலையில் நீங்கள் சிக்கிக்கொள்ள மாட்டீர்கள். பொருள் என்கிற ஆசைக்குள் நீங்கள் வந்து போய் சேரப்பாட மாட்டீர்கள். வாழ்றதுக்கு தாங்க பொருள். 100 கோடி 200 கோடி வச்சு என்ன பண்ண போறோம்? எண்ணி பார்க்கறது கூட நேரம் இருக்க போறது இல்லை. இப்ப இவ்வளோத்தையும் வச்சு என்ன பண்ணுவோம்? வாழ்றதுக்கு தேவையான பொருள் வந்தா போதும் அப்படின்ற மாதிரி சில பேருடைய நினப்பு. எனக்கு நிறைய வேணும், எனக்கு நிறைய வேணும், நிறைய வேணும்னு கேட்கறவங்களுடைய எண்ணம் சில. அப்ப எண்ணங்கள் மட்டும்தான் உங்களுடைய வாழ்வியலை தீர்மானம் செய்கிறது. அப்போ உங்களுக்கு தேவையில்லாத எண்ணங்களிலிருந்து உங்களை மீண்டு எப்படி உலகத்தை இயக்கக்கூடிய சிவனுக்குள் சூச்சகமாக இருந்து அந்த முருகன் இயங்குகிறானோ, அப்படி உங்களுடைய மனம் என்கிற மாய வித்தைக்காரனுக்குள் சூச்சகமாக இருந்து உங்களை எல்லா நிலையிலிருந்தும் காப்பாற்றுவதற்கு நான் தயாராக இருக்கிறேன், என்னை பிடித்துக் கொள்ளுங்கள் என்று முருகன் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு தலம் இந்த நட்சத்திரகிரி தான். மறக்காம போயிட்டு வாங்க. எஸ்பெஷலி சதய நட்சத்திரக்காரங்க போயிட்டு வாங்க. இல்ல எங்க வீட்டுல ஏதோ ஒரு ஆட்டிசம் குழந்தை இருக்கு, இல்ல ஒரு மாதிரியான பிரச்சனை இருக்கு, மனம் சார்ந்து நான் ரொம்ப ஒரு மாதிரி வீக்கலா இருக்கேன், சைக்காட்டிஸ்ட போற அளவுக்கு என் மனசு சரியில்லை, என்னோட எக்ஸ் ஒய்செட்லாம் என்னை விட்டு போய் நடு ரோட்ல விட்டுருச்சு, எனக்கு பணத்தை வந்து ஏமாத்திட்டான், அடுத்தவன் என்னை இன்ஃபுளுன்ஸ் பண்ணிட்டான், நான் வந்து ஒரு மேனிபுலேட் ஆயிட்டேன், எனக்கு அந்த தகடு வச்சுட்டாங்களோ இந்த தகடு வச்சுட்டாங்களோ இந்த அத்தனை எலுமிச்சம்பழம் உருட்டிட்டாங்களோன்ற மாதிரி நான் வந்து அப்படியே குழப்பமா இருக்கேன், எனக்கு என்ன பண்றதுனே தெரியல, தவியா தவிக்கிறேன் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீர்களோ இந்த வீடியோ உங்க கண்ணில் பட்டதுன்னா உடனே வந்து எண்ணி ஒரு வாரத்துக்குள்ள போய் விட்டு பாருங்கள். வந்ததுக்குள்ள உங்களுக்கான மாற்றம் கண்கூடாக உங்களுக்கு தெரியும், முருகனுடைய அருள் இருந்தால். அப்ப மனம் என்கிற மாய வலைக்குள் சிக்காமல் இருப்பதற்காக, உங்களை வாழ்வாங்கு வாழ வைப்பதற்காகவே இந்த நட்சத்திர ஆண்டவன் இருக்கிறார். போய் அவனை வழிபாடு செய்து விட்டு பாருங்கள். வாழ்க்கையில் கண்டிப்பாக வசந்தம் உங்களை வரவேற்க காத்திருக்கும்.